ஹாய் உறவுகளே, ஓப்பன் பண்ணால் இப்படி ஒரு பாப்கார்ன் நீங்கள் வீட்டில் செய்யலாம். இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளாங்க, ரொம்ப ஈஸி. ஒரு குக்கர் நமக்கு, அப்புறம் வந்து சோ சோளத்தோட அந்த சீட்ஸ், அதான் சோளம், மக்காச்சோளம் கிடச்சா போதும், வேறு ஒன்றுமே வேண்டியதில்லை. கடையில் எல்லா கடையிலுமே கிடைக்கும். உங்கள்கிட்ட கீ இருந்தால் கீ போடுங்க, பட்டர் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைனா வெறும் எண்ணெய் ஊற்றினாலே போதும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க கேஸ் கட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை ஃபஸ்ட் அடுப்பில் பற்ற வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எது இருக்கோ மூணில் எது வேணால் ஆயிலோ இல்லை கீயோ பட்டரோ ஏதோ கொஞ்சம் போட்டுட்டு, இந்த அது பேர் என்னது, மக்காச்சோளம் இருக்குது இல்லைங்களா, அதை உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதும் ஒரு மிக்ஸு கொடுத்துட்டு மூடிடுங்க. அது என்ன ஆகும்னா டப் டப்புன்னு வெடிக்கும். நீங்கள் பிளேட்டை ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா அதில் தான் கேஸ் கட் ரிமூவ் பண்ண அந்த கவரை விசிலும் எடுத்துகிட்டு நீங்கள் சும்மா கவர் பண்ணி வைங்க. கவர் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை, ஒரு டூ மினிட்ஸ் தான் வச்சுக்கல, குலுக்கி குலுக்கி எடுத்திங்கன்னா பாப்கார்ன் ரெடி. எப்படி இருக்குது? ரொம்ப சிம்பிளான பாப்கார்ன். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்ஜாய் பண்ணுறேன். Bye bye, thank you for வாட்சிங். மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்டில். டாட்டா, வரட்டா. இன்னொரு வீடியோவில் சூப்பராக பார்க்குறேன்.